Hello friends, welcome our channel Prabha Vlog. நம்ம வந்து இன்றைக்கி ராமேஸ்வரம் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட அம்மாச்சி வந்து தவறிட்டாங்க. அதனால் நாங்கள் 16 நாள் விசேஷத்துக்காக ராமேஸ்வரம் போகிறோம். யார் யாரெல்லாம் போகிறோம்னா, எங்கள் அம்மாலாம் வரல, நான், எங்கள் அம்மாச்சி, அப்புறம் வந்துட்டு எங்கள் அத்தை மாமா பொண்ணுங்க கொஞ்சம் பேர் ரிலேட்டிவ்ஸ்லாம் எல்லாருமே சேர்ந்து போகிறோம். ராமேஸ்வரம் போயிட்டு 2-3 இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போகிறோம். ஒரு 11:30 இங்கேருந்து கிளம்பிட்டோம். போகும்போதே வந்துட்டு எனக்கு ஆக்சுவலாக வந்து டயர்டு, சரியான டயர்டு வேறு. அதனால் போகும்போது தூக்கம் தான் வந்தது எனக்கு. ஆனால் வந்து எல்லோரும் படம் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, விருமன் பார்த்துட்டு இருந்தாங்க. நான்லாம் எதுவும் பார்க்கல. ஆனால் வந்து மார்னிங் வந்து 4:30க்கெலாம் வந்து ராமேஸ்வரம் ரீச் ஆகிட்டோம். ஆனால் கடல் பக்கத்தில் வந்து வண்டி போகாதுன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டாங்க, நடந்து தான் போகணும் அப்படின்ட்டு. நாங்கள் 4:30க்கே வந்துட்டோமே, இப்போயே போய் குளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து வேன் பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம் கடலுக்கு. கடலுக்கு போக எப்படியும் 1 கிலோமீட்டர் இருக்கும். குட்டி பிள்ளைங்கள்லாம் வச்சுட்டு மெதுவாக அப்படியே நடந்து கடற்கரைக்கு போயிட்டோம். பயங்கரமாக காற்று, அங்கே கடற்கரைக்கு பக்கத்தில் போகவுமே பயங்கரமான காற்று. அப்புறம் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் இருந்தோம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சும்மா கடலை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி போனது. மழையில் இப்போ சரியான மழை பெஞ்சதில் கொஞ்சம் நல்லா வந்து தண்ணி அதிகமாகவே இருந்துச்சு. சும்மா அதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதெல்லாம் போய் பேசிகிட்டு இருந்தோம். இந்த இருட்டுக்குள்ளே போய் குளிக்கவும் முடியாது, அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். இது யார் அப்படின்னா என் சொந்தக்கார பையன், எங்கள் அம்மாச்சியோட தங்கச்சி பேரன், என் குட்டி பையன். வந்ததுலேயே இது ஒன்று தான் குட்டி. நாங்கள் வேன்லேருந்து கடற்கரைக்கு வர வரைக்குமே நான் தான் வந்து தூக்கிட்டு வந்தேன். 4:30க்கே முழிச்சிட்டான். என்ன பண்ணுற, எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க. நான் வந்து அவனை தூக்குனதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால புதுசாக யாரோ ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரியே பார்த்துட்டு வந்தான். நானும் அவன்கிட்ட பேசிக்கிட்டேவும் அப்படியே கடற்கரையில் வந்து கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். பயங்கரமாக காற்று. அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கிட்டான் தம்பி. நாங்கள் வந்து கடல்லாம் நல்லா அப்படியே பார்த்துட்டு குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் சும்மா போயிட்டு ஒரே ஒரு முங்கு மட்டும் முங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் வரைக்கும்லாம் ஆம்பளைங்களாம் போனாங்க, நாங்களாம் போகல. எனக்கு ஆக்சுவலாக பயம், யாருமே இல்லாமல் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணால் சும்மா சும்மா மட்டும் குளிச்சுட்டு அடுத்து வந்து தீர்த்தத்தில் வந்து குளிக்கிறதுக்கு எல்லாருமே கிளம்பிட்டோம். அந்நேரமே வந்து பயங்கர கூட்டம், நிறைய பேர் இருந்தாங்க, கூட்டமாக தான் இருந்துச்சு. இத்தனைக்கும் வீக் டேஸில் தான் போயிருந்தோம், கூட்டமாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து தீர்த்தம் வாங்குறதுக்காக போயிட்டோம். அதில் வந்து மாமா, மாமா ஒய்ஃபு, அப்புறம் மாமா பொண்ணுங்க. இந்த பையன் வந்து டே ஆச்சரியமாக பார்த்துட்டே வந்தான், என்னமோ பண்ணிகிட்ருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையன் பார்த்துட்டே வந்தான். தீர்த்தத்தில் குளிக்க போகிறோம். அந்த பையனுக்கு தெரியாது நம்மளை தீர்த்தத்தில் முங்க வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே வந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் உள்ளே போய் தீர்த்தத்தில் போகவுமே வந்து ஃபோன்லாம் எதுவும் எடிட் பண்ண முடியாது அப்படின்ட்டு கவரில் போட்டுட்டோம். போயிட்டு எல்லா தீர்த்தத்துலேயும் வந்து குளிச்சுட்டு எல்லா தீர்த்தத்துலேயும் குளிக்கும்போது என் குட்டி வந்து சரியான அழுகை, பாவம். அது வந்து ஆனாலும் குழந்த இருக்குன்னு மெதுவாக தான் ஊற்றுனாங்க. இருந்தாலும் வந்து அவனுக்கு பயம். அதே மாதிரி குளிர் வேறு. 22 தீர்த்தத்துலேயும் குளிக்கக்குள்ளேயும் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டான், ரொம்ப அழுதுட்டான், கஷ்டமாக இருந்துச்சு. நான் அந்த 22 தீர்த்தம் முடியும் தண்டிக்கும் வந்து என்கிட்ட தான் இருந்தான். எங்கள் அம்மாச்சி வந்து நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என் பக்கத்தில் தான் இருந்தான். எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. 22 தீர்த்தம் முடிஞ்ச உடனே அவங்க அம்மா கையில் கொடுத்துட்டேன். குட்டி பையன் ரொம்ப அழுதுட்டான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேன் வந்து ரொம்ப தூரம் இருந்தது, 1 கிலோமீட்டர் சொன்னேன் இல்லையா, அங்கே போயிட்டு நாங்கள் எப்படி போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே நடந்து போயிட்டோம், கடற்கரைக்கு போயிட்டோம். அப்புறம் பக்கத்துலேயே வேன் கொண்டு வந்துட்டோம். ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேர் மட்டும் கோயிலுக்குள்ளே போனோம். எங்களோட மாமா அத்தைலாம் வரல, நாங்கள் மட்டும் கோயிலுக்குள்ளே போனோம். நான், எங்கள் அம்மாச்சி, அப்புறம் எங்கள் மாமா ஒய்ஃபு. அந்த கடற்கரையை தாண்டி தானே போனோம். போகும்போதே நாங்கள் போகும்போது விடிஞ்சிருச்சு. செம்மையாக சூரியன்லாம் நல்லா தெரிஞ்சுது, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. இருக்க இருக்க கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. வீக் டேஸுன்னு கூட இல்லை, அப்போ வீக் டேஸ்லேயே இவ்வளோ கூட்டம் ரஷ் இருக்குது அப்படின்னா வீக்கெண்ட்லாம் எப்படி இருக்கும். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். தண்ணியும் செம்மையாக இருந்தது. மார்னிங் நைட் நாங்கள் 4:30 இது மாதிரி குளிக்கும்போது இப்போ மார்னிங் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டோம். நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போ வந்து தீர்த்தம்லாம் எதுவுமே வாங்கலை, அதனால் வந்து ஞாபகம் இல்லை எந்த வாசல்னு. ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வாசல், தீர்த்தம் வாங்குறதுக்காக போகிறதுக்கு வேறு ஒரு வாசல் அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு போகிற வாசலில் வந்து இந்த தடவை போனோம். உள்ளே போகும்போது அவ்வளோவா ஒன்றும் ரஷ்ஷெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப இல்லை. உள்ள கோயிலுக்குள்ளே வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை, நார்மலாக போயிட்டே இருக்குது லைனு. எங்கேயும் வந்து ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. அதனால் உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி விநாயகர்லேருந்து ஆரம்பித்து அப்படியே ஒவ்வொரு சாமியாக வந்து உள்ளே கொண்டு கும்பிட்டுட்டே போயிட்டுருந்தோம். பக்கத்தில் மூலஸ்தானம் பக்கத்தில் தான் வந்து லைன் போக ஆரம்பிச்சிச்சு. நான், அம்மாச்சி, மாமா ஒய்ஃபு 3 பேர் போயிட்டோம். பின்னாடி வேறு கொஞ்சம் பேர் வந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் மட்டும் சீக்கிரமாக போயிட்டோம். ஏன்னா காலையில் போனோம் அப்படின்னா வந்து அவ்வளோவா சீக்கிரம் கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்துடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு லைனுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். லைன்லேயுமே அவ்வளோவா இல்லை. வேகமாக நான் எங்கள் அம்மாச்சி முன்னாடி போயிட்டு இருந்தாங்க, நானும் முன்னாடியே பின்னாடியே போயிட்டு போகும்போதேவும் யானை நின்றுட்டு இருந்துச்சு. எல்லோரும் வந்து யானைகிட்டலாம் போய் ஆசீர்வாதம் எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பக்கத்தில் கூட போகல, அப்படியே பக்கத்தில் தூரமாக லைனுக்கு வந்துட்டோம். நந்தி, பெரிய நந்தி இருந்துச்சு. அதே மாதிரி சாமி கும்பிட்டுட்டு லைனுக்கு வந்துட்டோம். க்யூ வந்து ஒரு 5-6 லைன் இருந்துச்சு. ஆனால் வேகமாக போயிடுச்சு, மூவ் ஆயிடுச்சு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. மூலஸ்தானத்துக்கிட்ட போயிட்டு சிவனை நல்லா பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வந்தாச்சு. இனிமேல் நல்லபடியாக எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அடுத்து வந்து அம்மன் சன்னதிக்கு போகணும் இல்லையா, அம்மன் சன்னதிக்கு போயிட்டோம். அம்மன் சன்னதியில் வந்து லைன் இருந்துச்சு. ஆனால் வந்து லைன்லேயே நிற்காம முன்னாடி நின்று நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். பிரசாதம் வந்து லட்டு கொடுத்தாங்க. வந்து உட்காந்து சட்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நானும் எங்கள் அம்மாச்சியும் வந்து கழுத்தில் வந்து துண்டு போட்டிருப்போம். என்ன ரீசன் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து தனியாக போயிருந்தோம். எங்கள் தாத்தாவும் வரல, எனக்கு வந்து என் ஹஸ்பண்டும் வரல. அப்படிங்கிறதுனால துண்டு எடுத்துக்க சொன்னாங்க. அவங்க யூஸ் பண்ணுற துண்டு இல்லை அவங்க தோளில் போடுற துண்டு ஏதோ ஒன்று, அவங்களுக்காக அவங்களும் நம்ம கூட வர்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து இருக்குது போல். அதனால் எங்கள் அம்மாச்சி வந்து எங்கள் தாத்தாவோட துண்டு எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து என் ஹஸ்பண்டோட துண்டு. ரெண்டு பேருமே வந்து கோயிலுக்குள்ளே போகும்போது துண்டு மேலே போட்டுட்டு தான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இது எனக்கு ஃபஸ்ட் டைம் கேட்குறேன் இந்த இது, ஹஸ்பண்ட் கூட வரல அப்படின்னா அவங்களோட துண்டு வந்து நமக்கு இருக்கணுமா. ஆனால் வந்து நம்மளை இல்லாமல் ஹஸ்பண்ட் மட்டும் போனால் நம்மளோட பொருள் அவங்க எடுத்துகிட்டு போக வேண்டாமா. இது ஒரு விஷயம் புதுசாக தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நானும் எங்கள் அம்மாச்சியும் இவ்வளோ தூணு பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பேசிகிட்டே போயிட்டு இருந்தோம். முடிச்சுட்டு வந்துட்டு அன்னதானம் போடுற இடத்துக்கு என் மாமா ஒய்ஃப் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் மாமா ஒய்ஃப் எங்கள் அம்மாச்சி 3 பேரும் போயிட்டோம். டோக்கன்லாம் கொடுத்தாங்க. டோக்கன் வந்து எனக்கு 125 வந்துச்சு. அப்படின்னால அங்கே வந்து உள்ளே அதே மாதிரி லைனுக்கு வந்து சேரும் போட்டிருந்தாங்க. சேர் போட்டு வெயிட் பண்ணுற மாதிரி. லைன் போக போக வந்து நாங்களும் போயிட்டோம். உள்ளே போயிட்டு நல்ல சாப்பாடு, சுத்தமாக இருந்தது இடம், செம்ம க்ளீனாக வச்சுருந்தாங்க. ஒரு கோயில் பொது இடம் அப்படிலாம் இல்லை, ப்ரைவேட்டில் எப்படி வச்சுருப்பாங்களோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு கேட்க கேட்க வச்சிட்ருந்தாங்க. எந்த குறையுமே இல்லை, நல்லா கவனிச்சாங்க. நல்லபடியாக நான் எல்லோரும் 3 பேரும் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வெளியே கிளம்பிட்டோம். வெளில வந்து நம்ம வெளியேறது வந்து இன்னொரு வாசலாக இருக்குது. அந்த வாசலில் வெளியேறி நாங்கள் வந்து அடுத்து வேனுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். வேனுக்கு கொஞ்சம் தூரம் போகணும், கடல் தாண்டி போகணும் இல்லையா, கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். வீட்டிலேருந்து சாப்பாடும் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. புளி சாதம், தயிர் சாதம் ரெண்டுமே கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் இங்கே அன்னதானம் சாப்பிட்டு போயிட்டோமா, அங்கே போய் சாப்பிட முடியல. எங்கள் மாமா திட்டினாங்க. அப்புறம் மதியம் சாப்பிட்டுக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடலில் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். எனக்கு வந்து ராமம் போட்டாங்க. எல்லோரும் வந்து குளிச்சுட்டு வந்தோடனே வந்து இந்த ராமம் இதெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. நான் மட்டும் குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வரும்போது எனக்கு போட்டாங்க. போட்டுட்டு கடலில் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வேனுக்கு வந்துட்டோம். இது வந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு எல்லாருமே செட்டை கோயிலுக்கு போனவங்க எல்லாருமே வந்த உடனே வந்து ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த ட்ரிப்பு வந்து 2-3 பிளேஸ் போயிருக்கோம். எங்கெங்கெல்லாம் போயிருக்கோங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.